தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நடிகை Gautami 3 மாதங்களுக்கு முன் சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் ஒரு புகார் மனு அளித்தார். எனது மகளின் எதிர்காலத்துக்காகவும் எனது மருத்துவ செலவுக்காகவும் ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் ராமநாதபுரத்தில் உள்ள நிலங்களை விற்க முடிவு செய்தேன். பைனான்சியர் அழகப்பன் என்பவர் விற்றுத் தருவதாக கூறி போலி ஆவணங்களை தயாரித்து என் நிலங்களை அபகரித்து விட்டார். எனக்கு சொந்தமான நிலங்களை மீட்டுத் தர வேண்டும் என புகாரில் கூறியிருந்தார். அழகப்பன் மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிந்தனர். Karaikkudi கோட்டையூரில் உள்ள அழகப்பனின் வீட்டில் சில வாரங்களுக்கு முன் சோதனை நடத்தி பல முக்கிய ஆவணங்களை போலீசார் கைப்பற்றினர். சோதனை நடத்திய போது அழகப்பனோ அவரது குடும்பத்தாரோ வீட்டில் இல்லை, பணியாளர்கள் மட்டுமே இருந்தனர். அழகப்பன் மற்றும் மனைவி வெளிநாடு தப்பிச் செல்லாமல் இருக்க லுக் அவுட் நோட்டீஸை போலீசார் பிறப்பித்தனர். தொடர்ந்து தலைமறைவாக இருந்த அழகப்பன் கேரளாவில் பதுங்கியிருப்பதாக தகவல் கிடைத்தது. கேரளா சென்ற தனிப்படை போலீசார் அழகப்பன், அவரது மனைவி நாச்சியம்மாள், மகன் சதீஷ்குமார் உட்பட 6 பேரை திருச்சூரில் கைது செய்தனர். கேரளாவிலிருந்து சென்னைக்கு அழைத்து வந்து விசாரிக்க போலீசார் திட்டமிட்டுள்ளனர்.